HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா பழமொழி நானூறு, அதோட நாலாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய பதினெண்கீழ்க்கணக்குநூல்கள் தொடர்பாக தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாபிக் வந்து அவுட் சோர்ஸ் டாபிக். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி பழமொழி நானூறோட ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். அவருடைய காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு, சமண சமயத்தை சார்ந்தவர். இந்த நூலில் முப்பத்தி நான்கு அதிகாரம் இருக்குது, நானூறு பாடல்கள் இருக்குது. வரலாற்று செய்திகளை அதிகமாக தரக்கூடிய ஒரு நூல்னு சொல்லலாம். இதுக்கு வேறு என்ன பேர் இருக்குது அப்படின்னா உலக வசனம், முதுமொழி, இந்த மாதிரி பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஆசிரியருடைய பெயர் காரணம் வந்து பார்த்துடலாம் வாங்க. அரையன் அப்படின்னா அரசனை குறிக்கலாம், அப்படி இல்லைன்னா அது குடிப்பெயராக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பாடல்லையும் இறுதியில் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கு. அதுதான் இந்த நூலோட சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து இந்த நூல் வந்து சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள், அப்புறம் புராணம், இதிகாசம், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஒரு கால கண்ணாடியாக நமக்கு வந்து விளக்குகிறது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே புகழ்பெற்ற நூல்னு சொல்லிட்டு திருக்குறளை சொல்கிறோம். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது நாலடியார், அதுக்கு அடுத்த இடத்துல இந்த நூல் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? தொல்காப்பியர் இந்த நூலை என்ன சொல்கிறாருன்னா முதுசொல்னு சொல்கிறாரு. தொல்காப்பியரோட இயற்பெயர் என்னென்னா கிரண தூமாக்கினியார். சரிங்களா? பன்னிரு பாட்டில் அப்படிங்கிற நூலை எழுதுனது யாருன்னா அகத்தியரோட பன்னெண்டு சீடர்கள் தான் எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்டாக பார்த்துக்கலாம். மேற்கோள்கள் பாடப்புத்தகத்தில் இடம்பெறாத மேற்கோள்கள் மட்டும் பார்த்துடலாம் வாங்க. அணியெல்லாம் ஆடையின் பின் கடன் கொண்டும் செய்வார் கடன், கற்றலின் கேட்டலே நன்று. அடுத்த மற்ற பாடல் வரிகள் பார்க்கலாம். தனிமரம் காடாதல் இல், திங்களை நாய் குரைத்தற்று, நிறைக்குடம் நீர் ததும்பல் இல், நுணலும் தன் வாயால் கெடும், பாம்பறியும் பாம்பின் கால், அரிமடமும் சான்றோர் கனி, இந்த மாதிரி பாடல் வரிகள் இருக்கு. லாஸ்ட்டாக சொன்ன இந்த வரிகள் எல்லாமே பாடலோட இறுதி வரி. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.